Mr ladies மெய்யன்பர்களுக்கு உங்கள் பாரம்பரிய வைத்தியர் உங்கள் ராஜசூரியன். அற்புதம் ஆனந்தம். நேயர்களே, அதாவது அதை சாப்பிடக்கூடாது இதை சாப்பிடக்கூடாது அப்படின்னு யாரும் உங்களை கட்டளையிடுறாங்களா? இந்த மாதிரி ப்ரெஷர் நோயாளி ஆகிட்ட நீ சுகர் நோயாளி ஆகிட்ட அப்படின்னு சொல்றாங்களா? இப்போ நம்ம பேசிக்குவோம், அது இருக்கு நோயாளிகள், நம்ம ஜாலியாக, அதாவது நம்ம மனசுக்கு நமக்குள்ள பேசிக்கோமே, நீங்களும் நானும் நோயாளி இல்லைங்க, நம்மளும் ஆரோக்கியமான ஆட்கள் அப்படி நினைங்க நீங்க முதல்ல, சரியா? சரி, அப்படி இல்லைங்க, அப்படி சொல்ல முடியாத வெளியில இந்த கால் முழங்கால் பிரச்சனையா இருக்குது, முழங்கால் வலிக்குது, முட்டி ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க, என்ன செய்ய சொல்றீங்க? சுகர் வந்துருச்சு எனக்கு. ஒருத்தர் சொல்லுவார், சுகர் வந்துருச்சு, மாத்திரை இல்லாமல் என்னால் வாழ முடியல. இன்னொருத்தர் சொல்லுவார், எனக்கு வந்து ரத்த புற்றுநோயா அப்படி சொல்லிட்டாங்க, நீ பொழைக்கவே முடியாதுன்னு சொல்றாங்க. இன்னொருத்தவங்க சொல்லுவாங்க, தொண்டை புற்று அப்படின்னு. இது மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் உடம்புல வந்துடுது. இப்போ இப்படியெல்லாம் சொல்லும் போது என்னங்க செய்யறது? இப்போ நோய் இல்லாமல் நீங்கள் நோயே இல்லைன்னு நீங்களா நினைச்சிட்டு போக முடியுமா? கற்பனை தானேங்க அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. <laughs> அப்படி இல்லை, மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம்னு ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. எல்லா விதமான விஷயங்களுமே மனதின்பால் தான் வரும். முதல்ல மனத்தை நம்ம சரி பண்ணிட்டோம்னா ஈஸியா அதெல்லாம் சரி பண்ணிடலாம். புற்றுநோயை கூட வாங்க, ரத்த புற்றுநோயை கூட வாங்க. ஆமாங்க, பொய் சொல்லலை, உண்மையாவே. மருந்து என்ன மருந்துங்க அதுக்கு? மருந்தே வேண்டாங்க, நான் சொல்றேன், மருந்தே இல்லைங்க. அப்புறம் விருந்து தாங்க. அப்ப காபி டீ எல்லாம் குடிக்கக்கூடாதா? குடிக்கக்கூடாது அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. நான் சொல்ல மாட்டேன். என்ன காஃபி இதுக்கு முன்னால ஃபில்டர் காஃபி நீங்க குடிச்சீங்களா? குடிக்கணும், விட்டுறக்கூடாது. நீங்க டீ குடிச்சீங்களா? குடிக்கணும், விடக்கூடாது. எதுக்கு சொல்றேன்னா அதுல வெள்ளைச்சீனி வரும். டீ காஃபி எல்லாம் ஓகே தான், அதுல போடுற வெள்ளைச்சீனியை மட்டும் நீங்க அவாய்ட் பண்ணணும், அவ்வளவுதான் விஷயம், சரியா? அதுல பால் சேர்க்கக்கூடாது, டீயோ காஃபிலையோ பால் சேர்க்கக்கூடாது. பால் சேர்க்கும் பொழுதுதான் அதோடைய தன்மை மாறுது. இதை நீங்க புரிஞ்சுக்கணும். உங்களை காப்பி குடிக்க வேணாம்னு நான் சொல்லலை, டீ குடிக்க வேணாம்னு சொல்லலை. இஞ்சி போட்டு நீங்க டீ சாப்பிடுங்க, ஆனா பால் சேர்க்காதீங்க. காஃபி சாப்பிடுங்க, காஃபி ஓகே தான். அது வந்து நீங்க என்னன்னா பால் சேராத காஃபி சாப்பிடுங்க. டிகாஷன் பால், அதாவது காஃபி டிகாஷன், அதை வந்து நாட்டு சர்க்கரை கலந்துங்க. காப்பியை விட முடியல, டீயை விட முடியலன்னா உங்களுக்கு நான் கொடுக்குற டிப்ஸ் இதுதான். இதை நீங்க இது மாதிரி பண்ணிக்கங்க. டீ பிரியர் தானே நீங்க, பால் சேர்க்காத டீ சாப்பிடுங்க. பால் சேரும் போதுதான் இங்க பிரச்சனை உருவாகுது. ஆமா, அதே மாதிரி தனியா பால் குடிக்கணும், பால் குடிக்கிற பிரியர்கள்லாம் இருக்கீங்க.
அப்ப என்ன செய்யணும், 50 ml பாலுக்கு 50 ml தண்ணி, 100 ml பாலுக்கு 100 ml தண்ணி விடணும். 150 ml கூட விடலாம். தண்ணி மாதிரி குடிக்கணும் நீங்க. அந்த தண்ணி மாதிரி குடிக்கும் போது அந்த பாலில் என்ன மிக்ஸ் பண்ணி குடிக்கணும், ஏலக்காய், கிராம்பு, ஏலம் கிராம்பு தட்டி போட்டு தான் அந்த பாலை நீங்க குடிக்கணும். அவ்வளவு விஷயம். பல் முளைத்த பிறகு பால் தேவையில்லை. ரெண்டாவது, சரி, இந்த விஷயத்துக்கு வந்துடும். இது ஒரு விஷயம். அதுக்கப்புறம் இந்த நோயை இவ்வளவும், இந்த நோய்க்கெல்லாம் வேற என்னதான் பண்றது, இதெல்லாம் குடிக்கலாமா? குடிக்கலாம். எப்ப இருந்துட்டு குடிக்கணும்னா, நான் சொல்ற விஷயத்த காலைல கடைபிடிச்சிட்டிங்கன்னா, காலை இஞ்சி கடும்புகள் சுக்கு, மாலை kadukkai. காலை இஞ்சி சாப்பிட்றவங்க, அதாவது தோலை சீவுனா இஞ்சி சாறு காலையில தேனில் கலந்து, அது சுகர் நோயாளியா இருந்தாலும் சரி, இஞ்சியோட தேன் கலந்து சாப்பிட்டா ஒன்றும் இல்லை, தப்பு இல்லை. அது ஒரு விஷயம். அதே மாதிரி இது சுக்கு தண்ணி, மத்தியானம் 12 மணிக்கு சுக்கு தண்ணி சாப்பிடணும். சுக்கை நல்லா தட்டி போட்டு 2 ஸ்பூன் சுக்குத்தூளை போட்டு நல்லா 200 ml தண்ணியில் நல்லா காய்ச்சி கொதிக்க வச்சு ஆற்றி சாப்பிடணும். சரியா 12 to 12:30க்கு உள்ள சாப்பிடணும். காலை இஞ்சி கடும் பகல்ல சுக்கு 12:30க்குள்ள சாப்பிடணும். சுக்கு தண்ணியை எல்லாமே கிழக்க பார்த்து தான் சாப்பிடணும். அதே மாதிரி இது நான் நைட்ல படுக்க போகும்போது கடுக்கா தண்ணி, அதாவது கடுக்காய் 2 ஸ்பூன் கடுக்காய 200 ml தண்ணியில குடிச்சிடணும். இது நைட்ல படுக்கை முன்னால படுத்து தூங்கிடணும். இந்த விஷயத்தை யாரெல்லாம் கை கொள்றீங்களோ அவங்கள நான் எதையுமே சாப்பிட வேணாம்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா வாயு நாடி, பித்த நாடி, கப நாடி, இந்த 3 நாடிகளையும் ராஜநாடிகளையும் இந்த 3 முக்கூட்டு இந்த விஷயங்கள் காலை இஞ்சி கடும்புகளுக்கு மாலை kadukkai வந்து சரி செஞ்சிரும் உங்களுக்கு. அப்ப சரி செய்யும் போது நோய்கள் உங்களை சரி செய்யாது. ஒண்ணு. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த உடலுக்குள்ள வந்து இதை சாப்பிடக்கூடாது. இப்ப வந்து சில விஷயங்களை காபி டீ குடிக்கலாமான்னு நான் சொல்லிட்டேன். இதை சாப்பிட்டு வந்தா எப்படி குடிக்கணுங்கிறதையும் சொல்லிட்டேன். அப்புறம் முடிந்த அளவு வந்து பாட்டில்ல அடைச்ச விஷயங்களை நீங்க அவாய்ட் பண்ணிடணும். எதுவா இருந்தாலும் சரிதான், அது அடைக்கப்பட்டு வரக்கூடிய விஷயங்கள் எல்லாம். ஏன்னா அது கண்டிப்பா கெட்டு போகாம இருக்க ஒரு கெமிக்கல் இருக்கும். அதே மாதிரி இயற்கை தண்ணீர் குடிக்க ஆரம்பிங்க. இந்த பாட்டில் அடைச்சு வர்ற தண்ணீரை பயன்படுத்தாமல் இருந்தீங்கன்னா நல்லது. நான் வேற அதுக்கு என்னங்க அதான் ஒன்றும் பண்ண முடியாதுங்க, நாங்கள் எங்க போய் தண்ணி என்ன போர் தண்ணி வேணா அப்படியே பழகிட்டோம், போர் தண்ணியெல்லாம் எவங்க குடிக்கிறதுன்னு கேட்பீங்க. அப்புறம் அதுல ஒரு மிஷின் வச்சு நாங்கள் சுத்தப்படுத்தி குடிக்கிறோம்னா அது ஒரு கலாச்சாரம். அதாவது அது ரொம்ப தப்பு, அது அதை விட ரொம்ப தப்பு. நல்லா நினைச்சு பாருங்க, ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்னாலே நம்ம ஆட்கள் என்ன, நம்மளாம் என்ன குடிச்சு வளர்ந்து வந்தோம். நீங்க உங்க பிள்ளைகளுக்கெல்லாம் சொல்லுங்க, அப்ப ஆரோக்கியம் எல்லாம் போச்சா? தாங்கள் சிந்திக்கணும் அதை. ஆக இந்த மாதிரி ஆரோக்கியம் என்பது இயற்கையோடு ஒன்றி வாழ்தல் என்பது ஆரோக்கியம் என்று உங்களோட அறிவுக்கு புலப்படணும். அப்ப நேச்சரா என்ன கிடைக்குதோ அதை சுட வச்சு குடிக்கணும். இப்ப பூமியிலிருந்து வரக்கூடிய நீர், அது போர் தண்ணி. அந்த போர் தண்ணி அதை நீங்க சாதாரணமா இதுல வடிகட்டுங்க, துணியில வடிகட்டிட்டு காய்ச்சி குடிங்க. அதை விட சிறப்பு வேற என்னங்க இருக்கு?
ஆகவே அன்பர்களே, இப்ப நான்லாம் வந்து சென்னை வர்றேன், நான் காவிரி வாட்டரை வந்து தனியா ஒரு பேக்கிங் எடுத்துக்கிட்டு தான் வந்து நான் காவிரி வாட்டர் தான் குடிச்சிட்டு இருக்கேன். இதுதான் உண்மை. காவிரி வாட்டரை ஒரு இதில் நான் ஊற்றி எடுத்து வந்துடுவேன். நான் அந்த பாட்டில் தண்ணீர் வாங்குவதில்லை, நான் குடிக்கிறது இல்லை. ஏன்னா உடல் நலத்துக்கு சராசரி இயற்கை தண்ணீர் சிறப்புக்குரியது. அதான் இது மாதிரி நீங்க செஞ்சுட்டு வரும் பொழுது நல்ல மாற்றங்கள் வரும். ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த சாப்பாட்டினுடைய அளவு நீங்க வந்து பசிக்கும் பொழுது சாப்பிடணும். அதாவது ஒரு கணக்கு வச்சுக்கணும், டைம் வச்சுக்கணும். ரோகி வந்து யோகி வந்து ஒரு வேளை, போகி அதாவது கல்யாணம் பண்ணவன் போகினா யார், குடும்பஸ்தான், அவன் வந்து 2 வேளை. ரோகி வந்து 3 வேளை. 3 வேளை சித்தர்கள் என்ன சொல்றாங்கன்னா, 3 வேளை சாப்பாடு ஒருத்தன் சாப்பிட்டாலும் அவன் நோயாளின்னு சொல்றாங்க. புரியுதுங்களா? அதுக்குதான் இதெல்லாம் சொன்னேன். காலை இஞ்சி கரும்புக்கு மாலை kadukkai எதுக்கு சொன்னேன்னா, 3 வேளை சாப்பிடக்கூடியவர்களுக்கு. அப்ப இப்ப வந்து காலை இப்ப இந்த இது வந்து யோகினா யாரு? சித்தர், யோகம் செய்யக்கூடாது. அவங்க வந்து ஒரு வேளை சாப்பிட்டா போதும்தான். அப்ப வேலை செய்யறவங்க, உழைக்கக்கூடியவர்கள் நம்மெல்லாம், இவங்கெல்லாம் என்ன செய்யணும்? கல்யாணமானவங்க, குடும்பஸ்தர்கள், இவங்கெல்லாம் வந்து 2 வேளை சாப்பிடணும். அவ்வளவுதான், 2 வேளை போதும். அப்ப என்ன சொல்றான்? அப்ப இரவு திரவ உணவை திரவமா ஜூஸா ஜூஸா ஏதாவது குடிச்சிட்டு படுத்துருங்க. இப்படி இருந்தாலே உடம்பு அளவு நோயே வராதுங்க. அதான் உண்மை. அப்ப எல்லா நோய்க்கும் என்னதான் செய்யறது? இந்த மாதிரி நீங்க கடைபிடிச்சாலே நோய் வராது. இரவு உணவை நீங்கள் முடிந்த வரை லகுவான உணவா இருக்கணும், கொஞ்சமா இருக்கணும் சாப்பாடு. பட்டினியோட படுக்கணும். பட்டினியோட படுக்க முடியாதுங்க, படுக்கணும். காலையில கப்ப கப்பன்னு படிங்க, காலைல சாப்பிடுங்க நல்லா. இரவு ஃப்ரீ பண்ணி விட்டுட்டு படுங்க. உங்கள்ட்ட இருக்கக்கூடிய கணையம் வந்து கணையம், கல்லீரல், பித்தப்பை, மண்ணீரல் எல்லாம் வந்து சிறப்பா வேலை செய்யும். அப்பவும் நீங்க சாப்பாடை போட்டுட்டு படுத்துட்டீங்கன்னா, அது ஒரு நாள் நீங்க அந்த மாதிரி விட்டு பாருங்க, அடுத்த நாள் நீங்க உங்களுக்கு ஆஹா இவ்வளவு சுகமா இருக்கேன்னு நினைப்பீங்க. இரவு உணவு இல்லாமல் திரவ உணவு ஏதாவது ஒண்ண குடிச்சிட்டு படுத்து பாருங்க, அவ்வளவு அற்புதமா இருக்கும். இதை பழக்கத்துக்கு கொண்டு வரணும். நீங்க இப்படி பழக்கத்துக்கு கொண்டு வந்தீங்கன்னா 2 வேளை உணவு மட்டும் சிறப்பா எடுத்துக்கங்க. கிழங்கு உணவு நல்லா எடுங்க வாரத்துல 2 நாள். இது மாதிரி கொண்டாந்துட்டீங்கன்னா அற்புதமா இருக்கும் வாழ்க்கை. ஆக அன்பர்களே, நான் சொல்வதை உங்களுடைய நம்முடைய தாத்தா, நம்முடைய கொள்ளு தாத்தா இவர்கள் வாழ்ந்த வழிமுறைகள் தான் என்பதை நீங்கள் உணர்ந்து அவர்கள் வழியிலே நாம் நகர்ந்து இந்த வாழ்க்கையை பயனுற்ற வாழ்க்கையாக, இன்புறும் வாழ்க்கையாக தெம்போடு நாம் இனிமேல் வழிநடத்துவோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். அற்புதம், ஆனந்தம்.